ஓம் நமோ நாராயணாய நமக. நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். உழைப்பு, பிழைப்பு, அழைப்பு, அதுதான் இன்றைய தலைப்பு. நண்பர்களே, உழைக்காம எதுவும் கிடைக்காது. நடந்தால் நாடே உறவு, படுத்தால் பாயும் பகை, சோம்பி கிடந்தால் சிலந்தி கூட உன்னை வலை கட்டும். ஆகவே கவலையை விட்டுவிட்டு எழு, விழி, ஆண்மையோடு இருப்போம், உழைப்போம், பிழைப்போம். அக்களைப்பாக இருந்தால் உறங்கி எழுவோம். இத்து ப்ளஸ் ஊக்கம் தூக்கம். இரவு நேரம் நல்லா உறங்கி எந்திரிக்கணும். பகல் பொழுதில் நல்லா வேலை செய்யணும். அல்லது இரவு காவலர்னால் கூட இரவு முழுக்க விழிக்க முடியலைனாலும் ஓரளவு முழிச்சிருந்து நல்லா, ஓரளவு இல்லை, நல்லாவே முழிச்சிருந்து நல்லா வேலை செய்கிறோம். களைப்பு ஏற்படும் போது சக பாதுகாவலர்கள் மாறி கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்குவோம். இது இயற்கை. 12 மணி நேர வேலை. இந்த உழைப்பு தான் பிழைப்பு, பிழைப்பு தான் அழைப்பு, இதுதான்ப்பா தலைப்பு. வீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் எல்லாம் கிடச்சிடாது. வீட்டில் இருந்தபடியே சம்பாதிப்பது எப்படி, பண உதவின்னெல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் நம்பாதீங்க. அவங்கவுங்க பணம் தான் அவங்கவுங்களுக்கு உதவி. வீட்டில் இருந்தபடியே ஒருத்தர் கேட்டார், மோடிஜி 15 லட்சம் கொடுப்பேன்னாரு, கொடுத்தாரான்னு. அவர் கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு தான் சொன்னார், அதுலேருந்து 15 லட்சம் கிடைக்கும்னு சொன்னார். நான் சொன்னேன், வீட்டில் மல்லாந்து படுத்துக்க அவன் வாயில் கொண்டு வந்து திணிப்பாரியா 15 லட்சம்னு. நமது மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வீட்டில் சோம்பேறியாக மல்லாந்து படுத்திருந்தா வாயில் கொண்டு வந்து பணத்தை திணிப்பாங்களா? வேலை செய்யணும். அவங்கவுங்க வேலை செஞ்சால் தான் வருமானம், அவங்கவுங்க வயிற்றுக்கு கஞ்சி. அதை நாம் எல்லாருமே நல்லா உணர்ந்திருக்கோம் நண்பர்களே. விஜய் வந்து வாயில் பணத்தை வைப்பார், சீமான் வந்து வாயில் பணத்தை வைப்பார், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியார் வந்து வாயில் பணத்தை வைப்பார், ஆளுங்கட்சி திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வாயில் பணத்தை வைப்பாங்கன்னு நினச்சா, நம்ம ஏமாத்தணும்னு நினச்சா ஏமாந்து போயிடுவோம். அவங்க ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க, எல்லா கசகசவும் நடக்காகவே நம்ம உழைப்பு தான் பிழைப்பு, பிழைப்பு தான் அழைப்பு, அழைப்பு தான் தலைப்பு. நண்பர்களே, வருமானம் நல்ல விதமாக இருக்கட்டும். அனைவரும் உழைத்து சம்பாதித்து சாப்பிடுவோம். அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. உழைத்து பிழைத்து அழைத்து சாப்பிடுவோம். களைத்திருக்கும் வேலையை ஓய்வெடுத்து உறங்கி எழுந்து நன்றாக சாப்பிடுவோம், நன்றாக வேலை செய்வோம் நண்பர்களே. நன்றாக வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே. உழைப்பு, பிழைப்பு, அழைப்பு, இதுதான் நமது தலைப்பு.